வணக்கம். Nifty August futures trend August 20, 2024 அன்று எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:25, ஆகஸ்ட் 20, 2024. நேற்றைய க்ளோசிங் வந்து பார்த்திங்கன்னா 24,595.75. என்ன ட்ரெண்டு அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்றைய கேண்டில் எடுத்துக்கிட்டால், நேற்றைய க்ளோசிங்கை எடுத்துக்கிட்டால், இது வந்து என்னென்னா எல்லா ரெசிஸ்டன்ஸையும் கிராஸ் பண்ணிருச்சு. ஆனால் ஏன் மேலே இருந்து 24,662லேருந்து 24,595.75க்கு விழுந்ததுன்னு அந்த காரணம் தெரியல. இது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் இருக்குது. இப்போ நிலைகளை பார்ப்போம். இப்போ 24,590, இப்போ வந்து கிஃப்ட் நிஃப்டி வந்து 24,633 என்ற நிலையில் ஓப்பன் ஆக போகுது. இப்போ இதை ட்ரெண்டு செட்டராக வச்சுக்கிட்டால் இதற்கு மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்ட், அப் டார்கெட் 24,748. இந்த நிலை வந்து எப்படின்னா இதை பேஸ் பண்ணி, அதாவது நேற்றைய க்ளோசிங்கை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட நிலை. சரி, இதற்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் 24,463. இந்த நிலை வந்து பேஸ் பண்ணது கிஃப்ட் நிஃப்டியை வச்சு பேஸ் பண்ணது. சரி, இப்போ இதற்கு ஃபர்தர் லெவல்ஸ், அதாவது 24,748 கடந்தால் 24,837, 24,945 என்ற நிலைகளுக்கு போக வாய்ப்புண்டு. அதே சமயம் 24,748 கடக்கும்போது எக்காரணத்தை கொண்டு ரிவர்ஸ் ஆகி இந்த நிலையை உடைக்கக்கூடாது. அதே சமயம் 24,837 கிராஸ் செய்யும்போது எக்காரணத்தை கொண்டு ரிவர்ஸ் ஆகி இந்த நிலையை உடைக்கக்கூடாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் கீழ்நிலைகள், அதாவது 24,463 உடைத்தால் 24,419, 24,306 என்ற நிலைகளுக்கு விழ வாய்ப்பு. அதே சமயம் 24,463 உடைத்து கீழே ட்ரேட் ஆனால் ரீபவுண்ட் ஆகி இந்த நிலையை கடக்கக்கூடாது. 24,419 உடைத்து வர்த்தகம் ஆகும்போது ரீபவுண்ட் ஆகி இந்த நிலையை கடக்கக்கூடாது. இதுதான் ஸ்ட்ராட்டஜி அண்டு ட்ரெண்டு நிலைகள். அதை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டேன். அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பரவாமல் பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.